ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். அவர்தம் கட்டளைகளில் அவர்கள் பெருமகிழ்வு அடைவர். அவர்களது வழிமரபு பூவுலகில் வலிமை மிக்கதாயிருக்கும். நேர்மையுள்ளோரின் தலைமுறை ஆசி பெறும், ஆசி பெறும். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். சொத்தும் செல்வமும் அவர்களது இல்லத்தில் தங்கும். அவர்களது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும். இருளில் ஒளியென அவர்கள் நேர்மையுள்ளவரிடையே மிளிர்வர். அருளும் இரக்கமும் நீதியும் உள்ளோராயிருப்பர். மனமிரங்கிக் கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவர். அவர்கள் தம் அலுவல்களில் நீதியுடன் செயல்படுவர். எந்நாளும் அவர்கள் அசைவுறார். நேர்மையுள்ளோர் மக்கள் மனதில் என்றும் வாழ்வர், என்றும் வாழ்வர். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர்.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவரையும் தினமொரு திருப்பாடல் நிகழ்வு சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே சிந்தனைக்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் நூற்றி பன்னிரெண்டு. இதனுடைய பல்லவியாக ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர் என்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திருப்பாடலை தியானிப்பதற்கு முன்பாக இதனுடைய பின்னணியை நம்முடைய மனதில் வைத்துக் கொள்வோம். முதலாவதாக இந்த திருப்பாடல் ஒரு அறிவுரை கூறக்கூடிய பாடலாக அமைந்திருக்கிறது. நூற்றி பதினொன்றாவது திருப்பாடலுடைய தொடர்ச்சியாகவும் இந்த திருப்பாடல் இருக்கிறது என்று விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். ஒரு நேர்மையாளருடைய பேறுகளை புகழ்ந்து பாடக்கூடிய பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த திருப்பாடல் எழுதப்பட்ட காலம் எதுவென்று பார்த்தோம் என்று சொன்னால், பாபிலோனிய அடிமைத்தனத்திற்கு பிறகு எழுதப்பட்ட பாடலாக இருக்கலாம் என்று கருதுகிறார்கள். காரணம், ஆண்டவருக்கு அஞ்சி மக்கள் எல்லோரும் நடக்கும் பொழுது அவருடைய அருளையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாக அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் என்கிற உண்மையை இந்த திருப்பாடல் எடுத்து காட்டுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடல் இருக்கக்கூடிய வசனங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக நாம் தியானிக்கும் பொழுது ஆண்டவருக்கு அஞ்சி கீழ்ப்படிந்து அவருடைய இறைவார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து தங்களுடைய சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் வாழ்ந்து காட்டுபவர்கள் பெறக்கூடிய ஆசீர்வாதங்களை இந்த திருப்பாடல் ஒவ்வொன்றாக எடுத்து காட்டுகிறது. முதலாவதாக, யாரெல்லாம் கடவுளுக்கு அஞ்சி வாழ்கிறார்களோ அவர்களுடைய வழிமரபு வலிமையாய் இருக்கும் என்று கூறுகிறார்கள். இங்கு வலிமை என்பது தங்களுடைய உடல் வலிமையை சுட்டி காட்டுவதல்ல, அல்லது மனதினுடைய வலிமையை சுட்டி காட்டுவதல்ல, அல்லது அறிவினுடைய வலிமையை சுட்டி காட்டுவதல்ல. மாறாக அவர்களுடைய வாழ்க்கையிலே செல்வமும் செல்வாக்கும் நிரம்ப இருக்கும் என்று கூறுகிறார்கள். அடுத்ததாக, அவர்களுடைய சொத்தும் செல்வமும் எப்பொழுதுமே அவர்கள் மத்தியிலே தங்கும் என்று ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கப்படுகிறது. அதாவது இந்த உலகத்திலே அவர்கள் வாழ்வதற்கு, அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கென்று எந்த விதமான குறையும் இருக்காது. அவர்களிடத்திலே மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், நிறைவு இருக்கும், பொருள் செல்வங்கள் இருக்கும். அவர்களுக்கு எந்த விதத்திலும் குறைவு என்பது கிடையாது, எந்த விதத்திலும் தேவையற்ற தன்மை என்பது கிடையாது. அவர்களுக்கு எல்லா நேரத்திலும் எல்லா இடத்திலும் ஆண்டவர் அவர்களுக்கு தேவையானவற்றை நிரம்ப கொடுப்பார் என்று ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கப்படுகிறது. அடுத்ததாக, அவர்களுடைய செயல்கள் எல்லாம் நீதி, நேர்மை, உண்மை, இரக்கம், கருணை போன்றவற்றிலே வெளிப்படும் என்பதையும் இந்த திருப்பாடலை ஆசிரியர் எடுத்துக் கூறுகிறார். யாரெல்லாம் கடவுளிடம் அச்சம் கொண்டவர்களாக, கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவர்களாக, ஒவ்வொரு நாளும் தங்களுடைய சிந்தனையிலும் சொல்லிலும் வைத்து தியானிப்பவர்களாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களிடத்திலே கடவுளிடம் காணக்கூடிய ஒளி அவர்களிடத்திலும் காணப்படும். அவர்களும் கடவுளைப் போல ஒளியினால் மிளிர்வார்கள் என்று சொல்லி இந்த நாளுடைய திருப்பாடல் எடுத்து காட்டுகிறது. கடவுளிடத்திலே விளங்கக்கூடிய விழுமியங்கள் அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, மன்னிப்பு, கருணை, இரக்கம் முதலிய குணங்கள் எல்லாமே யாரெல்லாம் கடவுளுக்கு அஞ்சி வாழ்கிறார்களோ அவர்களிடத்திலும் காணப்படும் என்று இந்த திருப்பாடலை ஆசிரியர் கூறுகிறார். தங்களிடம் இருப்பதை எல்லாவற்றையும் மற்றவர்களுக்கு கொடுத்து வாழ்வர். தான் மட்டும் சந்தோஷமாக இருந்தால் பத்தாது, மற்றவர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தங்களிடம் இருப்பதை எல்லாம் அவர்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பார்கள் என்று சொல்லி இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் கூறுகிறார். கடவுளை நீங்களும் நானும் அறிந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அவருடைய விழுமியங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பிரதிபலிக்க வேண்டும். இரக்கம், மன்னிப்பு, கருணை, அன்பு, நீதி, நியாயம் போன்றவற்றையெல்லாம் நம்முடைய சொல்லில் மட்டுமல்லாமல் நம்முடைய சிந்தனைகளில் மட்டுமல்லாமல் அதற்கு செயலாக்கம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் வழியாக இன்றைய நாளிலே நீங்களும் நானும் அழைக்கப்படுகிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நம்முடைய வாழ்க்கையை நாம் சற்று அலசி பார்ப்போம். கடவுளிடம் இருக்கக்கூடிய அச்சம் இல்லாமல் எல்லாம் எனக்குத்தான் தெரியும், நான் செய்வதெல்லாம் சரி என்கிற மனோபாவத்தோடு எத்தனை நாள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது செய்தால் இது தவறு, இது கடவுளுடைய பார்வையிலே அருவருப்பானது, பாவம் என்று தெரிந்திருந்தாலும் கூட அந்த பாவங்களை, அந்த தவறுகளை எல்லாம் சில நேரங்களிலே விரும்பி கூட செய்கிறோம். கடவுள் பார்க்கவா போகிறார் என்கிற எந்த விதமான அச்சமும் இல்லாமல் நம்மோடு இருக்கக்கூடிய சக மனிதர்களை துன்புறுத்துகிறோம். ஏழை எளிய மக்களுக்காக நம்முடைய மனம் இறங்குவதே கிடையாது. நம்மிடம் இருப்பதையெல்லாம் நாம் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதை கொடுக்காமல் நமக்குள்ளேயே வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு சுயநலமான ஒரு வாழ்க்கை, தன்னை மையப்படுத்தி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடவுளை நீங்களும் நானும் அறிந்திருக்கிறோம் என்று சொன்னால் பிறரை மையப்படுத்தி ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். இறைவனிடம் காணக்கூடிய அந்த ஒளி வெளிச்சம் நம்முடைய செயல்களிலும் வெளிப்பட வேண்டும். இறைவனிடம் இருக்கக்கூடிய பண்புகளான நீதி, நேர்மை, இரக்கம், மன்னிப்பு, கருணை போன்றவையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலும் வெளிப்படட்டும். கடவுள் உங்களையும் என்னையும் நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். ஜெபிப்போமாக. அன்பு தகப்பனே இறைவா, இதோ உமக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர் என்று சொல்லி இந்த திருப்பாடல் வழியாக உங்களை நாம் உங்கள் போற்றுகின்றோம், புகழ்கிறோம், நன்றி கூறுகின்றோம். இதோ இன்றைய நாளிலே யாரெல்லாம் கடவுளுக்கு அஞ்சி வாழ்கிறார்களோ அவர்கள் நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வார்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலே எந்த விதமான குறைவும் இருக்காது. நிறைவும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று சொல்லி இந்த திருப்பாடலின் வழியாக நாங்கள் தியானித்திருக்கின்றோம். எங்களிடம் இருப்பவற்றையெல்லாம் பிறருக்கு கொடுப்பவர்கள்தான் கடவுளுக்கு உண்மையாகவே அஞ்சி வாழ்பவர்கள் என்பதை உணர்கின்றோம். கருணையோடு இரக்கத்தோடு நாங்கள் எங்களிடம் இருப்பவற்றையெல்லாம் பிறருக்கு கொடுத்து வாழவும், இருளிலே ஒளி என நாங்கள் மிளரவும் எங்களுக்கு அருளையும் ஆசீர்வாதத்தையும் இந்த நாளிலே தாரும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.